வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அது யூடியூப்ல பார்த்துட்டு தான் மறக்காம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மட்டும் கிடையாதுங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ் வீடியோ வந்துட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷாப் வீடியோ தான் வந்திருக்கும். ஷாப் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோர் ஷூட்டில் வந்திருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லைனாக நிற்கிது பாருங்க வண்டி பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Alto eight hundred, Renault Kwid, Datsun Redigo, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் போலோ, அதுக்கப்புறம் சாண்ட்ரோ, அதுக்கப்புறம் ஸ்விஃப்ட் டிசையர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வோல்க்ஸ்வேகன் போலோ. இந்த வண்டியோட கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஓவரால் வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம நீங்கள் ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வண்டி வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் இருந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பட்ஜெட் வரைக்கும் வண்டியெல்லாம் வந்திருக்குதுங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி வந்து மோஸ்ட் வாண்டட் ஐ டுவெண்ட்டி அதிகமாக கிடைக்கிறதுல அந்த ஐ டுவெண்ட்டி வந்திருக்கு. அதுக்கப்புறம் யங்ஸ்டரோட ஃபேவரட்டான வண்டி டிஎன் எழுபது பதினாறு பதினாறு போலோ ஒயிட்டில், அது லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோ அலாய்வீலோட ஏசி போர்ஷன் போட்டு ரிமோட் லாக் சென்டரில் கூட தான் டைப்புங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்துங்க, ரெண்டே ஓனர் கம்பெனி ரெக்கார்டாக வந்திருக்கு, நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெனால்ட் குவிட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Volkswagen Polo Highline top end model ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. எல்லாமே லோ பட்ஜெட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Polo Highline T N cyber two A B eight one eight one நம்பரோட ஃபேன்சியாக இருக்குது. ஒரு ஹைலைன் மாடலுங்க. ஏசி போர்ஷன் போட்டு ஏபிஎஸ் ஏர்பேக் வருது. வண்டியோட இன்ட்ரி வந்து பார்த்துக்குங்க, நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. ஏபிஎஸ் ஏர்பேக் வருது, அலாய்வீலும் வந்துடும். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. நீங்கள் எடுத்து எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியது அப்படியே வச்சு ஓட்டுற கண்டிஷனு. என்றைக்குமே சொல்ல மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி, பெட்ரோல் வண்டி. அந்த வகையில் பெட்ரோல் வண்டிங்க பார்த்துக்குங்க. பெட்ரோலு ஹைலைன் ஒன் பாயிண்ட் சிக்ஸுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நீங்கள் ரெடி கேஷோட வாங்க, அதுலேயும் பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டியை பார்த்தலாம். திருப்பூர் கஸ்டமர் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுக்கு மேலே போய்ட்டு எந்த வண்டியும் லோன் போட்டு கொடுத்தலாம். வாங்க அப்படியே அடுத்த வண்டி பார்த்தலாம். அடுத்து நம்ம வண்டி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Renault Kwid one point sorry eight hundred எட்நூறு சிசிங்க, சிங்கிள் ஓனர். வண்டியோட இன்டர்வியூ பார்த்துங்க. ஆர்எக்ஸ்டி டாப் எண்ட் வேரியன்ட் வந்துருங்க. நாலு tyre brand new tyre condition இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். கம்பெனியோட அந்த ஃபேப்ரிக் சீட் கவர் தான், சீட் கவர் லைட்டாக டேமேஜஸ் ஆயிருக்கு. வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா T N zero two B D four nine two zero.
இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெடி கேஷோட வாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெனால்டு குவிட் ஆர்எக்ஸ்டி எயிட்நூறு சிசிங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. உங்கள் ப்ரொஃபைலில் இருந்தால் இந்த வண்டிக்கு ரெண்டரை லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்தலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர், அது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்திருக்கு. வண்டியோட நம்பர் பார்த்துங்க, டிஎன் ஜீரோ ஒம்பது B C nine five seven six. Swift டிசைரில் எனக்கு சொல்கிற மாதிரி தான் பெட்ரோல் வண்டி, மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. வண்டியோட அவுட்லுக் பார்த்துருங்க, வண்டியோட என்ட்ரி பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க, நாலுமே பிராண்ட் நியூ டயருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த இருபத்தி நாலு இந்த வருஷம் லாஸ்ட் வரைக்கும் இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸும் கரண்ட் எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறோம். ரெடி கேஷோட வாங்க. அதுலேயும் முடிஞ்சால் ஒரு பெஸ்ட்டாக ஒரு பேஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோக்கல் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தா திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் போதுங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வண்டி ஓவர் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, ரெண்டு owner, company service record, Swift Dzire, petrol வண்டிங்க. ஐடியா கால் பண்ணி இந்த வண்டி பார்க்கலாம். அடுத்த பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில சாண்ட்ரோ. சாண்ட்ரோல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இது வந்து கம்பெனியே ரிமோட்டோட வர டைப்புங்க. அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. வண்டியோட நம்பர் டிஎன் பதினொன்று நாற்பத்தொம்போது எழுபத்தி நாலு. வண்டியோட சீட் கவர் பார்த்துங்க, கம்பெனியோட ஒரிஜினல் ஃபேப்ரிக் சீட் கவர் வந்துருக்குது. இந்த வண்டியெல்லாம் ஃப்ளட் எஃபெக்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியது. எனக்கு இந்த வண்டி திருப்பூர் வந்து ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனியோட ரிமோட் கீயே வந்துடும். அலாய் வீல் வந்துருங்க. ஏசி பாஷன் போட்டு எல்லாமே வர டைப்பு. பட் ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது. அதை நம்ம செக் பண்ணி லைன் கேஸ் ஸ்டாப் பண்ணால் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்டிருக்காங்க. அவ்வளோலாம் போகாதுங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். அதுவும் நீங்கள் எடுகேஷன் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக ஒரு பீஸ் பண்ணி கொடுத்துலாங்க. எனக்கு லோன் ஆப்ஷனில் ஒரு போலோ வண்டி வேணும், கம்மியான டவுன் பேமெண்ட் கேட்குறவங்களுக்காக சூப்பரான வண்டி கொடுத்துருக்கோம். வெறும் ஆறு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஐம்பதாயிரம் ரூபா ரேட்டுங்க அஞ்சாறு லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனருங்க, Volkswagen polo petrol comfort லைனுங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபது Hosur number A E one six one six. வண்டியோட நம்பரோட ஃபேன்சியான நம்பர். வண்டியோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டோர் பவர் விண்டோ, பேக் வந்து நார்மல் விண்டோ வந்துருங்க. வண்டியோட சீட் கவர் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. நீங்கள் டயரை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி இருபது ஒரு ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. உங்கள் கையில் ஐம்பதாயிரம் இருந்தால் அஞ்சரை லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஆறு லட்ச ரூபா வண்டியோட ப்ரைஸ். ரெடி கேஷோடு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ரெண்டு பெருசாக பண்ணலாம், பெருசாக பண்ணுவோம். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு முக்கால் ஆறு லட்சம் வண்டியே கிடையாது. நம்ம ஹர்ஷா கார்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது போல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். அது ரெடி கேஷ் வந்தால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இன்னைக்கு யங்ஸ்டர் வந்து அதிகமாக தேடி இருக்கு. ஐ டுவெண்ட்டி ஐ டுவெண்ட்டி அதிகமாக வரது இல்லைங்க. இந்த வகையில் இன்னைக்கு தான் வந்திருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபது ஒசூர். ஒசூருக்கு நம்மளுக்கு நல்ல லிங்க் இருக்க மாட்டேங்குது. பூரா ஒசூர் நம்பர் அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, தேர்ட் ஓனர். வண்டியோட என்ட்ரி பார்த்துருங்க.
பெட்ரோல் வண்டி, நாலு டயருமே ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பேக் சைட் சீட் பார்த்துங்க. பேக்கில் ஊஃபர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க, ஸ்பீக்கர் செட்டு. வண்டியில் சின்ன சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குங்க மைல்டாக. இந்த மாதிரி பம்பர் சின்ன சின்ன டேமேஜஸ், ஹெட்லைட் பாலிஷ் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறோம். ரெடி கேஷோட வாங்க. இன்றைக்கி ஐ டுவெண்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வித்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஐ ஐ டென் போயிட்டு இருக்கு. ஐ டுவெண்ட்டி நம்ம அந்த இடத்த கேட் பண்ணுறோம். ரெடி கேஷோட வந்தீங்கன்னா அதுலேயும் பெஸ்ட்டான ஒரு பேஸ் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரிஃபர் ஏதாவது திருப்பூர் கஸ்டமர் தான் இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஹையஸ்ட் லோன் வாங்கி கொடுத்தலாம். எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு வாங்க, ஐ டுவெண்ட்டிக்கு நீ ஓனர் ஆயிடலாம். அடுத்த நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல பார்க்க வேண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காம்பேக்டான ஒரு சூப்பரான வண்டி, நல்ல மைலேஜும் கிடைக்கும். அது நம்ம கோயம்புத்தூர் நம்பருங்க. கோயம்புத்தூர் நம்பர் தான் உங்களுக்கு தெரியும், எனக்கு மார்க்கெட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கிற வண்டி. வண்டியோட என்ட்ரி பார்த்துங்க, கோயம்புத்தூர் நம்பர் மார்க்கெட் ஜாஸ்தியாக போகுது. ஹர்ஷா கார்ஸை பொறுத்த ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏர் பேக் ஏபிஎஸ் வர டைப்புங்க. ஒரு ஃபைவ் செட்டில் சூப்பரான வண்டி. ஏசி பாசிட்டிவ் போகணும். ஏசியில் என்னைக்கு சொல்ல ஊட்டி குறைக்கிற மாதிரி சின்ன சந்தால கண்டிஷன் நல்லா இருக்குங்க. எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கிறது. நாலு டைம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டும் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. சின்ன சின்ன பெயிண்ட் அடிச்ச மட்டும் நாங்கள் தான் பண்ண ஸ்க்ராச்சஸ் இருந்துச்சுன்னு சொல்லி. இந்த வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். அதுவும் நீங்கள் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரமோ எழுபத்தஞ்சாயிரமோ ஒரு லட்சமோ இருந்தால் நீங்கள் கட்டிட்டு மீ பேங்க் லோன் போட்டு கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணி வண்டியோட ஓவரால் டீல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர், டட்சன் ரெடிகோ, பெட்ரோல் வண்டிங்க. ஏசி பாசிட்டிவ் பவுண்ட் வர டைப்புக்கு ஏர் பேக் வந்துடும். இந்த வண்டிக்கு ஃபைனலாக கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். ரெடி கேஷ் வந்து நெகோசியேட் பண்ணிக்கலாம். அடுத்த நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட் அடுத்த வண்டி வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசிங்க, ஒரே ஓனர், டிஎன் பதினாலு ஹெச் நாற்பத்தி மூணு சைபர் ஒம்பதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்எக்ஸ்டிஎல் டாப் எண்ட் வேரியன்ட். நாலு டைம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். டச் ஸ்க்ரீன் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு ரூபா பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியர் வந்து நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு காம்பேக்ட் காம்பேக்டான ஒரு வண்டின்னு பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட் சாய்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் செம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் இருக்கும். லேட்டஸ்ட் மாடலாக வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், கடைசி ஒரு ஓனர், ஆர்எக்ஸ்டி, ஏசி பாசிட்டிவ் பவர் air bag வர டைப்புங்க. சார் இந்த வண்டிக்கு வந்து ஏர் பேக் வராது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா முடிஞ்சதுக்கு ஒரு அஞ்சு பத்து குறைச்சி கொடுக்கலாம். லோன் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இருபத்தஞ்சாயிரமோ நாற்பத்தஞ்சாயிரமோ கொண்டு வாங்க, மீதி லோன் போட்டு கொடுத்தா இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு லோனே ஆகுங்க. ஐடியா கால் பண்ணி ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓவரால் டீல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி ஒரே ஓனர், ஆர்எக்ஸ்டி மாடலுங்க. அடுத்து நம்ம மாருதி எயிட் ஹண்ட்ரட் வந்து ஹர்ஷா கார்ஸில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனருங்க. ஏசி பஸ்ஸும் பவுண்டு எல்லாமே வந்துருங்க. ரிமோட் லாக், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டியோட என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது seat cover, noodles mat, cut mat, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க.
அது லோக்கல் நம்பர், மதுரை நம்பருங்க. வண்டியோட அவுட்லுக் நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்கும். ஒரு லிட்டருக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் கம்பல்சரி கிடைக்கும். எட்நூறு சிசி உள்ள வண்டிங்க. டிஎன் அறுபத்தி நாலு ஹெச் முப்பத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு. இந்த வண்டி வந்து ஹர்ஷா கார்ஸில் பார்க்கணும்னு நினச்சா நீங்கள் இந்த வண்டி நீங்கள் நேரில் பார்க்கலாம். இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் வட்டிங்க ரெண்டு லட்சம் லோன் வாங்கி தரேன். ஐடியா கால் பண்ணுங்க. ஹர்ஷா கார்ஸில் வண்டி பார்க்கலாம்.